வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பலன்கள் ஒரு ஜாதகருக்கு என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸ்தான அதிபதிகள் அப்படிங்கிற மாதிரி இந்த பதிவில் நான் சொல்ல போகிறது கிடையாது. கிரகங்களுடைய காரகத்துவம் எப்படி ஒரு ஜாதகருக்கு ஐந்தாம் இடத்தில் நிற்கின்ற பொழுது பலன்களை தரும். சில கிரகங்கள் சாபங்களை தரலாம். ஏன்னா ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறதுனால சாபங்களையும் குறிக்கக்கூடிய இடமாகத்தான் இருக்கும். பூர்வ புண்ணியம் என்பது என்ன? போன பிறவியில் நாம் விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தொடர்புகள் இந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது தான் தெரியும். அப்படின்னா நல்லது செஞ்சாலும் கிடைக்கும், கெட்டது செஞ்சாலும் கிடைக்கும் இல்லையா? நல்லது செய்யும்போது நன்மைகள் கிடைக்கும், கெட்டது செய்யும்போது சாபங்கள் தான் கிடைக்கும். அப்போ அந்த சாபங்களையும் அந்த அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் வந்து சுட்டி காட்டுமா அப்படின்னு கேட்டால் ஆமாம், சுட்டி காட்டும். அதையும் இந்த பதிவில் நீங்கள் பார்க்கலாம். லக்கணத்திலிருந்து ஐந்தாவது இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த ஸ்தானம் ஒரு ஜாதகரை பற்றிய ரகசியங்கள், அவருக்கு குபேரன் போன்ற செல்வத்தை தரக்கூடிய விஷயம் என்ன, அதிர்ஷ்டத்தினால் ஏற்படக்கூடிய சொத்து, பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகள், பரம்பரையாக வரக்கூடிய பதவிகள், குலதெய்வம், குழந்தை பாக்கியம், காதல், இந்த விஷயங்களை பற்றி ஒரு ஜாதகரை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்தை தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் தாமதமானால் முதல்ல பார்க்குற ஸ்தானம் வந்து ஐந்தாம் இடம்தான். ஏன்னா ஒரு குழந்தை பாக்கியத்தை சொல்லக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். இந்த இடத்தில் ஏதாவது பாவ கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பிறப்பை தராது அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம், அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அந்த லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் என்ன பலன்? ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு புத்திர தோஷம் என்பது உண்டு. எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அஞ்சாம் இடத்துல சூரியன் இருந்தால் புத்திர தோஷம். இந்த புத்திர தோஷம் என்பது குழந்தை இல்லாத ஒரு நிலையை காட்டக்கூடிய அமைப்பு. ஒன்று, குழந்தை வந்து அவங்களுக்கு பிறக்காமலே இருக்கலாம், காலதாமதமாக இருக்கலாம், இல்லை குழந்தை உண்டாகி அது ஒரு குறிப்பிட்ட மா மாதங்களில் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் நடக்கின்ற பொழுது அந்த குழந்தையானது அந்த கரு கலைந்து போகலாம். இதற்கு கரு சிதைவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கூட விஷயங்கள் நடக்கலாம். இல்லை குழந்தை பிறந்து இறந்து போகலாம். இந்த மாதிரி குழந்தையினால் அவருக்கு பிரச்சனைகள் இருக்கும், பாதிப்புகள் இருக்கும். முழுமையாக ஒரு குழந்தை கையில் கிடைக்கிறதுக்கு அவர் அதிகமாக தவம் செய்ய வேண்டியிருக்கும். இதற்கு பேர் புத்திர தோஷம்தான். இந்த சூரியன் வந்து எந்த ஒரு சாபத்தை இந்த ஜாதகருக்கு தருகின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடம் என்பதே போன பிறவி அப்படிங்கிறதுனால தன்னுடைய தந்தைக்கு அவருடைய வயதான காலத்தில் அவருக்கு தர வேண்டிய சாப்பாடு இந்த ஜாதகர் சரியாக தந்திருக்க மாட்டார். இல்லைன்னா அப்பா ஒரு இடத்துல இருந்திருப்பாங்க, இந்த ஜாதகர் வேறொரு இடத்துல போன பிறவியில் இருந்திருக்கலாம். அதனால் தன்னுடைய தந்தையை கவனித்து கொள்ள முடியாத நிலை அந்த ஜாதகருக்கு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட இருந்து கூட தன்னுடைய அப்பாவிற்கு செய்ய வேண்டிய அந்த சாப்பாடு போன்ற விஷயங்களை அவர் வந்து தவறி இருக்கலாம். போன பிறவியில் செய்த பாவமானது இந்த பிறவியில் தந்தையின் சாபத்தை இந்த சூரியன் வந்து ஐந்தாம் இடத்தில் இருந்து காட்டுவார். நீ போன பிறவியில் அப்பாவுக்கு நீ சரியாக கவனிச்சிக்கல அப்படிங்கிறத தந்தை சாபமாக சூரியன் ஐந்தாம் இடத்திலிருந்து காட்டுவார். புத்திர தோஷத்தை சூரியன் தந்தாலும் அது முழுவதுமான ஒரு புத்திர தோஷம் அப்படின்னு எடுத்துக்க கூடாது. கால தாமதத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. குழந்தை பாக்கியம் என்பது உண்டு, அது கொஞ்சம் கால தாமதத்தை தரலாம். அது ஜாதகருடைய அமைப்பை பொறுத்து அது வந்து கிடைக்கும். இப்போ குழந்தை பாக்கியம் கிடைச்சாலும் பிரச்சனை ஓஞ்சிருமா அப்படின்னு பார்த்தா ஓயாது. எப்படி கடல் அலை ஓயாதோ அதே மாதிரி பிரச்சனைகளும் ஓயாது. குழந்தை பிறந்த பின்பு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைகளை ஏதாவது விஷம் பண்ணி ஏதாவது ஒரு பிரச்சனையாக வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. இதை வந்து தினமும் அதை வந்து சமாளிக்கிறதே பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஒன்று போனால் ஒன்று ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு பிரச்சனை வரும். முக்கியமாக குழந்தைகளால் தினமும் ஒரு பிரச்சனை ஏற்படும். சரி, வயசு பெரிய பிள்ளைகளான பிறகு பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் ஓஞ்சிரும் அப்படின்னு நினச்சாலும் அப்போ அதுக்கேற்ற மாதிரியும் பிரச்சனைகள் வரும். அதனால் பிறக்கக்கூடிய பிள்ளைகளால் இந்த தந்தைக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் எப்பொழுதுமே இருக்கும். உஷ்ண சம்பந்தமான வியாதிகள் இந்த ஜாதகருக்கு இருக்கும். சூட்டால உடம்பு பொங்குது அப்படின்னு சொல்லுவாங்க, கண் பொங்கி இருக்கிறது, அதுக்கப்புறம் உடம்புல ஏதாவது கட்டி வர்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இந்த ஜாதகருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதிகள் தொடரும். வாக்கு கொடுத்தா அதை வந்து காப்பாற்றவே முடியாது. இந்த வாக்கு யாருக்காவது கொடுத்து ஏதாவது செய்கிறேன், இப்படி பண்ணிடுறேன் அப்படி பண்ணிடுறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இவங்களால காப்பாற்றவே முடியாது. ஏதாவது வழக்கு பிரச்சனைகள் இந்த ஜாதகர் சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டால் அதில் வெற்றி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இவர் மேலே ஒரு வழக்கு இருக்குது, இல்லை இவர் யார் மேலேயாவது வழக்கு போட்டால் அந்த வழக்கில் ஒரு வெற்றி கிடைக்குமா அப்படின்னு அந்த முடிவை எதிர்பார்த்துட்டு இருந்தால் வெற்றி கிடைக்கிறது ரொம்ப அரிதான ஒரு விஷயமாக இந்த ஜாதகருக்கு இருக்கும். ஐந்தாம் இடத்தில் பாவ கிரகங்களான சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த கிரகங்களில் ஏதாவது ஒன்று இருந்தால் புத்திர தோஷத்தை காட்டக்கூடிய அமைப்பு. சூரியனுக்கு சொன்னால் அதே பலன்கள் தான் இந்த பாவ கிரகங்களுக்கும் கிடைக்கும். குழந்தை வந்து காலதாமதமாகும், இல்லை குழந்தை உண்டாயிருக்கும் போது பிரச்சனைகள் ஏற்படலாம். முழுமையான ஒரு குழந்தை கிடைக்கிறதுக்கு தவம் இருக்க வேண்டும்.
அதே மாதிரி பிறக்கக்கூடிய பிள்ளைகளால் இந்த ஜாதகருக்கு பிரச்சனைகள் எப்பொழுதுமே தொடரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் இந்த அமைப்பு இருக்குது, அதனால குழந்தை பிறப்பில் பிரச்சனை இருக்கலாம் அப்படின்னு இங்கே எடுத்துக்க கூடாது. ஆண் பெண் இருவரில் யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஐந்தாம் இடத்தில் பிரச்சனைக்குரிய ஒரு பாவ கிரகம் இருக்கு அப்படின்னு சொன்னால் அவருடைய மனைவிக்கு அந்த கணவரால் இந்த பிரச்சனை ஏற்படும். குழந்தை என்பது இரண்டு பேர் இணைந்த ஒரு அடையாளம். தந்தையினுடைய முதல் எழுத்தையும் தாய் இவங்க தான் என்னோட அம்மா அப்படிங்கிறத காட்டுறது தான் ஒரு குழந்தை இல்லையா? பிரச்சனைக்குரிய கிரகம் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பிறப்பில் பிரச்சனைகள் உண்டு. ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அந்த ஜாதகருக்கு புத்திர தோஷம் இருக்கு. அதையும் தாண்டி அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், ஏன்னா குழந்தையே பிறக்காத நிலை கிடையாது, குழந்தை பிறக்கும், ஆனால் காலதாமதம். அப்படி காலதாமதமாகி பிறக்கக்கூடிய குழந்தைகள் அந்த ஜாதகருக்கு ஒரு நன்றி இல்லாத பிள்ளைகளாகத்தான் இருப்பாங்க. அப்பா வந்து இப்படிலாம் பண்ணாங்க, இல்லை அம்மா இப்படிலாம் நமக்கு பார்த்துக்கிட்டாங்க அப்படிலாம் நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு, அதெல்லாம் அவங்களுடைய கடமை, செய்யணும். யார் செய்வா, நீங்கள் தானே பெற்றீங்க, நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு எடுத்தெறிந்து பேசக்கூடிய பிள்ளைகளாகத்தான் இருப்பார்கள். பெற்ற பிள்ளைகளை நினைத்து வருத்தப்படக்கூடிய ஒரு நிலை ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருப்பவர்களுக்கு ஏற்படலாம். அதற்கு என்ன காரணம்? போன பிறவியில் செய்த பாவம் என்ன? போன பிறவியில் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இவங்களுக்கு ஒரு அவசர காலத்தில் உதவி இருக்க மாட்டீங்க. அவங்க உங்க மேல ரொம்ப அன்பா இருந்திருப்பாங்க. நீங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு துரோகத்தை பண்ணியிருக்கலாம். அவங்க நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. கூட பிறந்த தம்பி நமக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்வானா அப்படிங்கிற மாதிரி நீங்க ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையை அவங்களுக்கு செஞ்சிருப்பீங்க. அதில் அவர்கள் வருத்தப்பட்டு தந்த சாபம் தான் இந்த ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் உங்களுக்கு போன பிறவில இந்த பாவம் பண்ணியிருக்கப்பா அப்படிங்கிறத காட்டுறாரு. ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் தனித்து இல்லாமல் சூரியனுடன் சேர்ந்து இருக்காருன்னு வச்சுக்கலாம். அப்போ இன்னும் அதிகப்படியான கெடு பலன்களை இந்த ஜாதகருக்கு அவர் தருவார். பிள்ளைகள் மூலமாக அந்த ஜாதகருக்கு ரொம்ப பெரிய பிரச்சனைகளை தருவார். சுப கிரகங்களான குரு மற்றும் சுக்கிரனுடைய பார்வை இந்த ஜாதகருக்கு ஐந்தாம் இடத்தில் கிடைத்தால் இந்த கெடு பலன்களுடைய அளவு குறையும். அப்போ அதிகப்படியான பிரச்சனைகள் இல்லாமல் தப்பித்துக் கொள்ளலாம். லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்தில் சனி இருந்தால் அந்த ஜாதகருக்கு புத்திர தோஷம். இல்லை குழந்தை பாக்கியமே இல்லாமல் கூட போகலாம். ரொம்ப அரிதாகத்தான் குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு அஞ்சாம் இடத்தில் சனி இருப்பவர்களுக்கு ஏற்படும். ரொம்ப அதிகமான பரிகாரங்கள் செய்து ஆன்மீக விஷயங்கள் நிறைய ஈடுபடணும் இவங்களாம். அதிகமான அன்னதானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சாதான் ஒரு குழந்தை கிடைக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஞ்சாம் இடத்துல சனி என்பது கடுமையான ஒரு புத்திர தோஷத்தை காட்டக்கூடிய ஒரு அமைப்பு.
பெண் குழந்தை கிடைப்பதற்குரிய வாய்ப்புண்டு. ஆனால் ஆண் பிள்ளை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஏன்னா அது கடுமையான புத்திர தோஷத்தை காட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால, ஒரு ஆண் குழந்தை தான் வாரிசு அப்படிங்கிறதுனால ஆண் குழந்தை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு. இந்த ஜாதகருக்கு ஒருவேளை ஐந்தாம் இடத்துல சனி ஆட்சி உச்சம் போன்ற கிரக நிலை பெற்று வலிமையாக இருந்தால் இந்த பிரச்சனை வந்து இந்த ஜாதகருக்கு குறைவாகத்தான் இருக்கும். அதனால ஒரு குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனைகள் வராது. இல்லை சனி நட்பு வீட்டில் இருக்காரு, பகை வீட்டில் இருக்காரு, நீசம் பெற்றிருக்காரு அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகருக்கு இந்த பிரச்சனைகள் மிக வீரியமாக செயல்படும். ஐந்தாம் இடத்தில் சனி இருந்தாலே அந்த ஜாதகருக்கு நிம்மதியான தூக்கம் என்பதே இருக்காது. ஏன்னா மனசுல கொஞ்சம் கூட நிம்மதியே இருக்காது. தேவையில்லாத விஷயத்துக்கு கூட கவலைப்படுகின்ற ஒரு மாதிரி ஒரு நிலை தான் அந்த ஜாதகருக்கு இருக்கும். ஏன்னா அவர் எப்பொழுதுமே ஏதாவது கவலைகள் சூழ்ந்துகிட்டே இருக்கும். தேவையில்லாமல் அடுத்தவங்க விஷயத்துக்கு கூட இவர் தான் தன்னை நொந்து கொள்கிற மாதிரி அவருக்கு ஒரு பலன்கள் கிடைக்கும். கணவன் மனைவி இல்லறத்திலும் இவருக்கு பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா அஞ்சாம் இடத்து சனி என்பது பல்வேறு பிரச்சனைகளை அவருக்கு தந்து கொண்டே இருக்கும். இது எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன பிறவியில் இந்த ஜாதகர் தனக்கு கீழ் வேலை செய்தவர்களுக்கு ஒரு சரியான சம்பள பணம், அவங்களுக்கு தேவையான உணவு இதெல்லாம் கொடுக்காம அவங்களை ஏமாத்திருப்பார். தரேன் தரேன்னு சொல்லிட்டு சம்பள பாக்கியம் தராமலே இருந்திருப்பார். இல்லைன்னா அவங்கள அதிகமாக உழைக்க வச்சு அதற்கு தகுந்த ஒரு ஊதியத்தை தராமல் லாபத்தை மட்டும் இந்த ஜாதகர் சம்பாதிச்சுட்டு அவருக்கு நஷ்ட கணக்கு கொடுத்துருப்பாரு. இப் இப்படி வேலை ஆட்களின் சாபம் இந்த ஜாதகருக்கு கிடைத்திருக்கும். அதுதான் அஞ்சாம் இடத்துல சனி பகவான் யாருக்கெல்லாம் இருக்கின்றார்களோ வேலை ஆட்களால் போன பிறவியில் அவருக்கு கிடைத்த சாபம் இப்போ நடைமுறையில் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்தால் புத்திர தோஷம். இதற்கு இன்னொரு தோஷமும் இருக்கு, நாகதோஷம். ஐந்தாம் இடத்தில் ராகு யாருக்கெல்லாம் இருக்காங்களோ புத்திர தோஷமும் நாகதோஷம் பெற்ற ஜாதகர் அப்படின்னு சொல்லலாம். எதனால் இந்த தோஷம் இந்த ஜாதகருக்கு ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன பிறவியில் ஒரு பாம்பு வந்து தன்னுடைய முட்டைகளை அடக்காத்து வச்சுட்டு போயிருக்கும். இந்த ஜாதகர் என்ன பண்ணியிருப்பாரு, அந்த முட்டைகளை உடைச்சிருப்பாரு. கோவிலில் இருந்த பாம்பு, அதாவது கோவிலுக்குள்ளே ஒரு பாம்பு புத்து இருக்கும், அதுக்குள்ளே ஏதாவது பாம்பை அந்த காலத்தில் வழிபாடு பண்ணிட்டு வந்திருப்பாங்க, அதை சாமியாக நினச்சி கும்பிட்டுட்டு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி கோவில் பாம்பு, அந்த பாம்புகளை வந்து கொன்ற பாவம் இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு காட்டும். இல்லை நாக பாம்புகள் தங்கி இருக்கக்கூடிய இந்த புற்றுகள், இந்த புற்றுகளை அதிகமான பெரிய புற்றுகளெல்லாம் அழித்தா அது வந்து ஒரு சாபம். இப்படி பாம்பால் கிடைக்கக்கூடிய சாபம்தான் இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு.
ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்தால் நிறைய பேர் என்ன எடுத்துக்கிறோன்னா, குழந்தையே பிறக்காது, புத்திர தோஷம், கடுமையான புத்திர தோஷம், அதனால குழந்தை பிறக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பார்த்தோன்னே ஜாதகமே பார்க்க தெரியாதவங்க கூட இதை தான் சொல்கிறாங்க பலனா. ஆனால் உண்மையில் ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்தால் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக ஏற்படும். கொஞ்சம் காலதாமதம் ஏற்படலாம். எப்படி பாவ கிரகங்கள்லாம் இருந்தால் புத்திர தோஷம் அப்படின்றோமோ அதே மாதிரி தான் ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்தாலும். ஆனால் குழந்தை பாக்கியம் என்பது உண்டு. ஆண் குழந்தைகள் பிறந்தவர்களையும் நான் பார்த்துருக்கேன். ஐந்தாம் இடத்துல ராகு இருந்தாலும் ஆண் குழந்தைகள் பிறந்திருக்கக்கூடிய ஜாதகர்களையும் நான் பார்த்துருக்கேன். அதனால ஐந்தாம் இடத்துல ராகு இருந்தால் பயப்பட வேண்டாம், குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த ஜாதகர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த விஷயமும் சீக்கிரமாக அவங்களுக்கு கிடைக்காது. ரொம்ப அதுக்காக கஷ்டப்பட்டு மெனக்கெட்டு ஒரு வேலை செய்யணும். வெற்றி என்பது எளிதாக கிடைக்கக்கூடிய ஜாதகர் இல்லை. அப்போ தெய்வ அனுகூலம் இந்த ஜாதகருக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் கடவுள் நம்பிக்கை அவங்க அதிகமாக ஏற்படுத்தி கொண்டால் இந்த ஜாதகருக்கு வெற்றி கிடைக்கும். அந்த அளவுக்கு பாடுபட வேண்டிய ஒரு ஜாதக அமைப்பு ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பவர்களுக்கு. ஐந்தாம் இடத்தில் கேது இருந்தால் அது கடுமையான புத்திர தோஷத்தை தராது. ஆனாலும் அது நாகதோஷம் என்ற அமைப்பை காட்டக்கூடியது அப்படிங்கிறதுனால புத்திர பாக்கியத்தில் தாமதம் ஏற்படலாம். ஆனால் இந்த ஜாதகர்களுக்கு பெண் குழந்தை அதிகமாக பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அறுவை சிகிச்சை என்று அழைக்கப்படுகின்ற சிசேரியன், இந்த சிசேரியன் மூலமாக குழந்தை பிறப்பு ஏற்படும். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் டெலிவரின்னு சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து நடக்கிறது ஏதோ ஒன்று ரெண்டு பேருக்கு தான் நடக்குது. அதிகபட்சமாக இந்த குழந்தை பிறப்பு என்பது சிசேரியனாக தான் இருக்குது. அதனால் ஐந்தாம் இடத்துல கேது இருக்கவங்களுக்கு சிசேரியனுக்குரிய வாய்ப்புகள் மிக அதிகம். ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்தால் தெய்வ அனுகூலத்தின் மூலமாகத்தான் ஒரு பிரச்சனைகளை அவர் வந்து சமாளிக்கலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிட்டோம். ஆனால் அஞ்சாம் இடத்துல கேது இருக்கா அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு நாக தேவதையினுடைய அருளாசி முழுவதுமாக கிடைத்த ஜாதகர் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நாக தெய்வம் இவங்களுக்கு அதிகப்படியான நல்ல விஷயங்களை தரும். பிறக்கின்ற பிள்ளைகள் நல்ல ஒரு ஞானம் பெற்றவர்களாக இருப்பாங்க. ஐந்தாம் இடத்தில் கேது இருந்தால் போன பிறவியில் நல்ல பாம்பை கொன்ற பாவமானது அதனுடைய சாபம் இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த அஞ்சாம் இடத்துல கேது. இது வரைக்கும் ஐந்தாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்க. இப்போ ஐந்தாம் இடத்துல குரு இருக்காரு அப்படின்னு சொன்னா குரு என்பவர் முழுமையான ஒரு சுபத்தன்மை வாய்ந்த ஒரு கிரகம். அப்போ ஐந்தாம் இடத்தில் இருந்தால் எந்த பிரச்சனையுமே தராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற எந்த இடத்துல இருந்தாலும் கொஞ்சம் சமாளிக்கலாம். ஆனால் ஐந்தாம் இடத்தில் குரு இருந்தால் அந்த ஜாதகருக்கு காரக பாவ நாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தன்னுடைய காரகம் புத்திரக்காரகன் அப்படின்னா குரு தான் புத்திரக்காரகன். அவரே ஐந்தாம் இடத்துல போய் இருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த குருவாலேயே அந்த குழந்தை பிறப்பு என்பது தாமதமாகும். குரு பார்த்தால் பிரச்சனைகள் விலகும் என்றாலும் ஐந்தாம் இடத்தில் குரு இருந்தால் அந்த ஜாதகருக்கு புத்திர தோஷம் என்பது உண்டு. ஆனால் ஐந்தாம் இடம் என்பது மீன ராசியாகவோ அல்லது தனுசு ராசி குருவின் வீடாக இருந்தால் அந்த இடத்துல குரு ஆட்சி பெற்று அமைந்திருப்பார். அப்படிங்கிறதுனால தன்னுடைய வீட்டிற்கு அதிகப்படியான தொந்தரவுகளை செய்ய மாட்டார். இந்த காரக பாவ நாஸ்தி என்பது இந்த இரண்டு வீடுகளில் மட்டும் அதிகபட்சமான தன் வேலையை காட்டாது. மற்ற ராசிகளில் குரு ஐந்தாம் இடமாக இருந்து அமர்ந்து விட்டால் பிரச்சனை தான். இந்த இரண்டு இடங்களில் அதிகபட்சமான பிரச்சனைகளை தரமாட்டார். ஆண் குழந்தைக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ மற்ற இடத்துல பெண் குழந்தைகள் பிறப்பதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் ஆண் குழந்தை வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே கிடைச்சாலும் சொல் பேச்சு கேட்காத அடங்காத பிள்ளைகளாகத்தான் பிறக்கும். இது நாளா சாபம் கொடுக்கல, இருக்கிற விதி அதுதான். எதனால் இந்த தோஷம் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன பிறவியில் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த குழந்தைகள் அல்லது பிற குடும்பத்தை சார்ந்த குழந்தைகளுக்கு ஏதாவது கொடுமைகளோ, அவங்கள வந்து கொத்தடிமை மாதிரி வேலை வாங்குறது, வேலைக்காரங்க மாதிரி சின்ன குழந்தைங்களை வச்சு வேலை வாங்குறது, அவங்களுக்கு சரியான நேரத்தில் சாப்பாடு தராமல் அவங்கள கஷ்டப்படுத்துறது, இப்படி சின்ன குழந்தைகளை ரொம்ப பாடாப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் போன பிறவியில் அவங்களுக்கு இந்த பிறவியில் ஐந்தாம் இடத்தில் குரு இருந்து சுபகிரகமாகவே இருந்தாலும் அவர் அந்த சாபத்தை இந்த ஜாதகருக்கு காட்டுவார். ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பெண் குழந்தைகள் அதிகமாக பிறக்கக்கூடிய வாய்ப்புகளை காட்டக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. இந்த அமைப்பு இருக்கின்றவர்களுக்கு எப்பொழுதுமே மனசில் ஏதாவது ஒரு சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு குழப்பம் இருக்கும். அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள் நடக்கின்ற பொழுது அது கடைசி நிமிஷத்தில் வந்து தடைப்பட்டு போய்விடலாம். நல்லா வந்துட்டே இருக்க மாதிரி இருக்கும் ஒரு விஷயம், சரி சரியாக முடிய போது நம்ம நினைக்கும் போது அது தடைப்பட்டு எதிர்பார்க்காத விளைவுகளை தரக்கூடியதாக மாறிவிடலாம். உடல் ஆரோக்கியமும் தொடர்ந்து சீராக இருக்காது. ஒரே மாதிரி நேற்று பார்த்த மாதிரி இன்றைக்கி இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி ஏதாவது தலைவலி இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் இந்த ஜாதகருக்கு உடல் நலத்தில் இருக்கலாம். இது தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக தொடரும். இது வந்து ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் புத்திர தோஷம் என்பது கிடையாது. ஆனால் ஐந்தாம் இடத்து சந்திரன் என்பது போன பிறவியில் என்ன ஒரு பாவத்தை செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன பிறவியில் பெற்ற தாய்க்கு உணவு தராமல் அவங்கள பட்டினி போட்டிருக்கலாம். இல்லை தாயை கவனிக்காமல் இவங்க வேறு இடத்துல வேலை பார்த்துட்டு வந்திருக்கலாம். அதனால் பெத்த தாயினுடைய கடைசி காலத்தில் இவர் கூட இருக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கலாம். இப்போ பெண்களாக இருந்தாலும் அதே மாதிரி எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயத்தையும் சேர்த்துக்கணும். பெண்களுக்கு தன்னுடைய மாமியார் கணவருடைய அம்மாவை இவங்க கவனிச்சிக்காமல் இருக்கலாம். அவருடைய வயதான காலத்தில் மாமியாரை கவனித்து கொள்ளாத ஒரு பாவம் இருக்கு அப்படின்னாலும் ஐந்தாம் இடத்தில் சந்திரன் வந்திருப்பார். அப்படின்னா பெற்ற தாய் அல்லது தாயினுடைய அதே வயது உடையவர்களை கவனிக்காமல் விட்ட ஒரு தோஷம், அதுதான் சாபமாக இந்த பிறவியில் ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு புத்திர தோஷம் என்பது கிடையாது. ஆனால் முதலில் பிறக்கக்கூடிய குழந்தை பெண் குழந்தையாக இருப்பதற்குரிய வாய்ப்புகள் மிக அதிகம். இந்த அமைப்பு உடைய ஜாதகருக்கு எந்த சமயத்தில் எந்த விஷயம் கிடைக்கணுமோ அது சரியாக அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் சில பேருக்கு கிடைக்க வேண்டிய காலகட்டத்தில் ஒரு பொருள் கிடைக்காம அது ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிடைச்சி அது வந்து பயன் இல்லை. இவர்களுக்கு அப்படி இருக்காது. அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கா அப்படின்னு சொன்னால் எந்த விஷயம் எந்த வயதில் சரியாக கிடைக்கணுமோ அது சரியாக கிடைக்கும். அது எல்லா விஷயங்களுமே இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக கிடைச்சி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை பெறக்கூடிய ஜாதக அமைப்பு. திருமணத்திற்கு பிறகு அதிகமான யோகங்களை இந்த ஜாதகர் பெற முடியும். குழந்தை பிறந்த பிறகு இன்னும் அந்த யோகத்தினுடைய அளவு அதிகரிக்கும். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இன்னும் ரெண்டு படி ஏறி அவர் வந்து வளர்ச்சி அடையக்கூடிய ஜாதகர். ஆசைப்பட்ட பெண்ணை மணக்கக்கூடிய ஒரு ஜாதகர். காதல் திருமணம் இவங்களுக்கு தடையின்றி கைகூடும். எந்த பெண்ணை ஆசைப்படுறாங்களோ அந்த திருமணம் இவருக்கு எளிதாக கைகூடும். பெத்தவங்களாம் வந்து மறுக்க மாட்டாங்க. சரி பரவாயில்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் செய்வாங்க. அந்த அளவிற்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் யோகசாலிகள், பாக்கியசாலிகள். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் ஒரு பிரச்சனை, ஒரு சாபத்தை காட்டும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்போ ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அவருக்கு போன பிறவியில் எந்த ஒரு பாவ விஷயத்தை அவர் செய்யலையா அப்படின்னு கேட்டால் செஞ்சிருக்கார். அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கு அப்படின்னு சொன்னால் போன பிறவியில் காதலித்து ஏமாற்றிருப்பார். போன பிறவியில் யாரையாவது காதலிச்சுட்டு கைவிட்டிருப்பார். இல்லை அந்த திருமண வாழ்க்கையை அவங்களுக்கு கிடைக்காம போயிருக்கலாம். அந்த காதலை தோல்வி உற்ற ஒரு பெண் இல்லை ஒரு ஆண் அவங்கள நினச்சிட்டு வாழ்நாள் முழுவதும் கல்யாணமே பண்ணாமல் இருந்திருப்பாங்க. இல்லை ஏதாவது ஒரு தற்கொலை போன்ற விஷயங்களை செஞ்சுருக்கலாம். அந்த சாபமானது இந்த பிறவியில் இந்த ஜாதகருக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருந்து நீ போன பிறவியில் நீ யாரோ ஏமாத்திட்டு வந்திருக்கீங்க, இல்லை அது கை கூடவில்லை அப்படிங்கிற சாபத்தை உங்களுக்கு சுட்டி காட்டுது.
ஐந்தாம் இடத்தில் புதன் இருந்தால் இந்த ஜாதகருக்கு புத்திர தோஷம் என்பது கிடையாது. புத்திசாலித்தனமான அறிவு கூர்மை உள்ள பிள்ளைகள் பெறக்கூடிய ஒரு ஜாதகர். எல்லா கலைகளையும் கற்று இந்த பிள்ளைங்க வந்து சிறப்பாங்க. ரொம்ப அறிவான பிள்ளைகளை பெற்ற ஜாதகராக இருப்பார். இந்த ஜாதகருக்கு முதலில் பெண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா வந்து புதன் என்பது ஒரு அலி கிரகம் அப்படிங்கிறதுனால முதல்ல பெண் குழந்தைக்கான வாய்ப்புகள் அதிகம். மனைவி பிள்ளைகள் என்று சந்தோஷமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகபட்ச நேரங்களை செலவழிக்கக்கூடிய பாக்கியம் இந்த ஜாதகருக்கு இருக்காது. ஒன்று வேலை விஷயமா அலைஞ்சிட்டே இருப்பார். அதனால பிள்ளைகளையும் மனைவியும் கொஞ்சம் விட்டு விலகி இருக்கிற மாதிரி அவருக்கு வேலைகள் அமையும். அப்படி இல்லை அப்படின்னாலும் இல்லை சேர்ந்திருக்கக்கூடிய சூழல் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு கொஞ்சம் தனிச்சிருக்கிற மாதிரி இவருக்கு வாய்ப்பு ஏற்படும். போன பிறவியில் கன்னி பெண்களுக்கு ஏதாவது துரோகம் இழைத்திருந்தால் அந்த சாபமானது, கன்னி சாபமானது இந்த பிறவியில் ஐந்தாம் இடத்தில் புதன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஏற்படலாம். இல்லை போன பிறவியில் தாய் மாமா உறவு, இல்லை மனைவியினுடைய அப்பா மாமனார் இவர்களுக்கு தர வேண்டிய மரியாதை, இல்லை அவர்களுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு போன்ற விஷயங்களில் அவங்கள பட்டினி போடுறது, இல்லை பெண் கொடுத்தவர்களிடம் அதிகபட்சமான ஒரு வரதட்சணை, இந்த மாதிரி விஷயங்களால் அவங்கள பாதிப்படைய செய்திருந்தால் அந்த பெண் கொடுத்த தந்தையானவர் தந்த சாபம் இந்த ஐந்தாம் இடத்தில் புதன் இருந்தால் அதை சுட்டி காட்டும். இதுவரைக்கும் நீங்கள் லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடத்தில் ஒன்பது கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அது என்ன சாபத்தை சுட்டி காட்டுதுன்னு தெரிஞ்சிட்ருப்பீங்க. இப்போ ஒருவேளை ஐந்தாம் இடத்தில் மாந்தி இருந்தால் என்ன பலன்? எந்த கிரகமும் இல்லை, மாந்தி மட்டும்தான் ஐந்தாம் இடத்துல இருக்கா அப்படின்னு சொன்னால் அதற்கு என்ன பலன்? அதுவும் ஏதாவது ஒரு சாபத்தை சுட்டி காட்டணும் இல்லையா? இறந்தவர்கள் உடலுக்கு செய்ய வேண்டிய அந்த ஈமக்கிரிகள் சொல்கிறாங்க இல்லையா, இறுதி சடங்கு, இந்த விஷயத்த உறவுகளுக்கோ அல்லது பெற்றவர்களுக்கோ செய்யாமல் அதை தவிர்த்து விட்டிருந்தால், போன பிறவியில் அதை செய்யாமல் வேணும்னா வெளிநாட்டில் இருக்கேன் என்னால் இந்த நேரத்துக்குள்ளே வர முடியாது அப்படின்னு தவிர்த்திருந்தாலும் சரி, அப்படி இல்லை பக்கத்துலேயே இருந்துட்டு அப்பா அம்மா ஏதோ சொத்து விஷயத்தில் தரல, அண்ணனுக்கு அதிகமாக கொடுத்துட்டாங்க, இல்லை நமக்கு தரல அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக பெற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த இறுதி சடங்கை செய்யவில்லை என்றாலும் இந்த ஜாதகருக்கு ஐந்தாம் இடத்தில் மாந்தி இருந்து பிரேத சாபம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு காட்டுவார்.
இந்த வகுப்பில் நீங்கள் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் என்ன ஒரு காரகத்துவத்தை ஒரு ஜாதகருக்கு தரும் அப்படின்னு தெரிஞ்சிட்ருப்பீங்க. எந்த கிரகங்களால் புத்திர தோஷம் ஏற்படுகிறது, என்ன சாபத்தை இந்த ஐந்தாம் இடம் காட்டுகிறது, ஜாதகருக்கு பலன் என்ன, இப்படி எல்லா விஷயங்களையும் சேர்த்து தான் நான் இந்த பதிவில் உங்களுக்கு தந்திருக்கின்றேன். மேலும் நல்ல பல விஷயங்களுடன் அடுத்த பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.